6ஆம் தேதி பாபரி மஸ்ஜித் இடித்த நாள். இந்தியா பூராமே பாதுகாப்புக்காக காவல்துறையும் இராணுவமும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏர்போர்ட்லேருந்து எல்லா இடத்துலையும் பரிசோதனைகளில் ஈடுபட்டுக்கிற நாளில் செலக்ட் பண்ணி கேட்குறாரு. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கேட்குறாரு. 4 வாரம் டைம்னாக்கா அது முடியாது. என்னன்னாக்கா என்னை தடுத்து விட்டார்கள், என்னை கண்டு பயந்து விட்டார்கள், ஓடி ஒதுங்கி விட்டார்கள், நடுங்கி விட்டார்கள். சேலம் மக்கள் என்னுடைய ஊருக்காரங்கிற முறையில் அன்றைக்கி பெண்கள்லாம் ஜாக்கிரதை, நீங்கள் வெளியே வராதிங்க, அவங்க வர்றேன்னு வாங்க, வீட்டில் இருக்கிற ஆண்கள் வந்து அவங்கள தடுக்கணும். குழந்தைகளை, குறிப்பாக குழந்தைங்களை வெளியே போகக்கூடாம பாருங்கள். அந்த கூட்டத்துக்கு முடிஞ்சவரெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க, ஜாக்கிரதையாக இருங்க, முடிஞ்சால் சேலத்தை விட்டு காலி பண்ணிட்டு போயிடுங்க. இவ்வளவு சொன்னதுக்கு பிறகும் அதே தேதியில் வைப்பேன், குழப்பமான சூழ்நிலையில தான் வைப்பேன் அவர் சொல்கிறதுலேருந்து என்ன தெரியுது? அவர் குழப்பத்துக்கு ரெடியாக இருக்கான்னு தெரியுது.
இன்னைக்கு அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சே தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே கிடையாது, மலேசியாவில் டிசம்பர் 27ஆம் தேதி வச்சிருக்கிறாங்க. இங்கே வச்சா பாதுகாப்பு இருக்காதுங்கிற காரணத்தினால
அதனால் படமாக இப்போ மலேசியாவில் தான் ரிலீஸ் பண்ணுவார். இங்கே ரிலீஸ் பண்ணால் பாதுகாப்பாக இருக்காதுன்னு சொல்லி மலேசியாவில் தான் அவர் ஒரு படத்துக்கு 150 கோடி வாங்குறவர் வந்து அவருடைய ரசிகர்களெல்லாம் இப்போ மலேசியா கூட்டு போய் அந்த படத்தை காட்டுவார்.
ரசிகர்கள் யாரும் வந்து தொல்லை பண்ணக்கூடாதுன்னு தான் மலேசியாவிலே வைக்கிறாங்க.
அதை தான் நாங்கள் தான் சொல்கிறோமே, இங்கே ரிலீஸ் பண்ணால் ஆபத்துப்பா, நீ படத்தை அங்கே ரிலீஸ் பண்ணிக்க, இங்கே போடாத, உனக்கு தான் இங்கே பாதுகாப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நீயே மலேசியா போயிடலாம், இங்கே தான் பாதுகாப்பு இல்லையே,
திமுகவுக்கு ஒரு சிக்கல் இல்லையா இது? காங்கிரஸும் தவெகவும் சேர்ந்தா திமுகவுக்கு ஒரு சிக்கல் இல்லையா?
தேவையில்லையே. ஏங்க, அரசியலில் வந்து வெற்றி அடையணுங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து ஒரு கட்சி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. திமுகங்கிறது வெறும் அரசியலுக்காக நடத்துறதில்லை, சமூக நீதிக்காக போராடுற ஒரு கட்சி. பிற்படுத்தப்பட்ட மக்களும் மற்ற மக்களுக்காக போராடி அவங்க சமூக அந்தஸ்து கிடைக்கணுங்கிறதுக்காக சமூக போராடிங்க அவங்க. அதே தான் திராவிட இயக்கங்கள். உன்ன மாதிரி உன் படம் ஓடலங்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு வரல.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. தவெக அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு மீண்டும் பரப்புரைக்கு காவல்துறையிட அனுமதி கேட்டிருக்கிறாங்க. டிசம்பர் 4ஆம் தேதி எங்களுக்கு பரப்புரை அனுமதி வேணும்னு சொன்னாங்க. காவல்துறை நிராகரிச்சிருக்கிறாங்க. 4 வாரங்களுக்கு முன்கூட்டியே நீங்கள் கேட்கணும், எவ்வளோ பேர் வராங்க, இது போன்ற விஷயங்கள் வந்து கோர்ட் அறிவுறுத்தியிருக்கு, அதுபடி நீங்கள் வாங்க, நாங்கள் அறிவுரை கொடுக்குறோம். அதுபோல் டிசம்பர் 4ங்கிறது டிசம்பர் 6 வருது, கார்த்திகை தீபம்லாம் இருக்குது, அதனால் டிசம்பர் 10ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் வைத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
ஒன்றை விட்டுட்டீங்க. 6ஆம் தேதி பாபரி மஸ்ஜித் இடித்த நாள். இந்தியா பூராமே பாதுகாப்புக்காக காவல்துறையும் இராணுவமும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏர்போர்ட்லேருந்து எல்லா இடத்துலையும் தீவிரமான பரிசோதனைகளில் ஈடுபட்டுக்கிற நாளில் செலக்ட் பண்ணி கேட்குறார்.
அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கேட்குறாரு. அப்புறம் வந்து 4 வாரம் டைம்னாக்கா அது முடியாது. இது என்னன்னாக்கா என்னை தடுத்து விட்டார்கள், என்னை கண்டு பயந்து விட்டார்கள், ஒதுங்கி விட்டார்கள், நடுங்கி விட்டார்கள், தொடை நடுங்கி விட்டார்கள், இங்கே வாங்க, நான் ரவுடிக்கு ரவுடி. அது ரெண்டாவது இது அவருடைய கட்சி அமைப்பாளர் அவர் யாரோ ஒருத்தர், நான் எவ்வளோ பெரிய ரவுடி தெரியுமான்னு வேறு டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து அனுமதி கேட்டாங்க. ஒரு ரவுடி தலைமையில் வர்ற கூட்டம் அது வேறு இருக்குது, இது வேறு இருக்குது. இவ்வளவு இப்போ சேலம் ஜனங்க ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளோதான் நம்ம சொல்லலாம். நம்ம இதுக்கு மிஞ்சி அவர் வந்து எதையாவது இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் பண்ணி அந்த மீட்டிங்கை டேட்டா வாங்கிட்டாருன்னா, சேலம் மக்கள் என்னுடைய ஊருக்காரருங்கிற முறையில் நான் கொடுக்க வேண்டியது, அன்றைக்கி பெண்கள்லாம் ஜாக்கிரதை, நீங்கள் வெளியே வராதிங்க, அவங்க வரேன்னு வாங்க, வீட்டில் இருக்கிற ஆண்கள் வந்து அவங்கள தடுக்கணும், குழந்தைகளை குறிப்பாக குழந்தைங்களை வெளியே போகக்கூடாமல் பாருங்கள், அந்த கூட்டத்துக்கு முடிஞ்சவரெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஜாக்கிரதையாக இருங்க, முடிஞ்சால் சேலத்தை விட்டு காலி பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா விஜயும் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்க மிகப்பெரிய ரவுடியும் வர்றாங்க கூட்டத்தை நடத்துறதுக்கு. அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக, இப்போ உங்களை பாதுகாக்க வேண்டியது கவர்மெண்ட்டால் மாத்திர முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது. இவ்வளவு சொன்னதுக்கு பிறகும் அதே தேதியில் வைப்பேன், அந்த குழப்பமான சூழ்நிலையில் தான் வைப்பேன்னு அவர் சொல்கிறதுலேருந்து என்ன தெரியுது? அவர் குழப்பத்துக்கு ரெடியாக இருக்காருன்னு தெரியுது. அதுக்கு தான் அவர் பிளான் பண்ணியிருக்கார். பாபரி மஸ்ஜித்தை இடித்த நாள் இந்தியா பூராமே பாதுகாப்பு கேள்விக்குரிய இருக்கிற நாளில் வந்து அவர் கேட்குறாரு. கார்த்திகை தீபத்தை அந்த பண்டிகை நாளில் கேட்குறாரு. ரெண்டு கார்த்திகை தீபங்கிறது இந்த தமிழர்களுடைய பண்டிகை. அந்த நேரத்தில் ஒரு குழப்பத்தை உண்டாக்க பார்க்குறாரு. அதை வந்து மத கலவரமாக கூட மாற்ற முடியும். எல்லாம் பின்னணியில் யார் இருக்கா? அவங்க இருக்காங்க.
முறைப்படி அனுமதி கேட்குறாங்கல்ல 4ஆம் தேதி.
முறைப்படி கேட்கலாங்க. நான் முறைப்படி கேட்குறேன். உங்களை குத்தி கொல்வதற்கு எனக்கு முறைப்படி அனுமதி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களை கொன்று விடுவதற்கு எனக்கு கத்தி வாங்கி கொடுப்பதற்கும் உங்களை கொல்வதற்காக வசதியும் எனக்கு பாதுகாப்பு கொடுத்து நீங்கள் இது இது கொடுக்க வேண்டும் என்று முறைப்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கேட்டால் கொடுப்பீங்களா?
இல்லை, பழைய மாதிரி இல்லை. கரூர் சம்பவத்துக்கு பிறகு பாடம் கற்றுக்கிட்டாரு. டிசம்பர் 4 சேலத்தில் அனுமதி கேட்குறாரு. நியாயம்.
பாடம் கற்றுக்கிட்ட மாதிரி தெரியலையே. கார்த்திகை தீபம் 4ஆம் தேதி, 6ஆம் தேதி பாபரி மஸ்ஜித் ஒரு ஒரு இந்த முருகனுடைய பண்டிகை அது. அதே பாபரி மஸ்ஜித் தேசத்துக்கே ஒரு ஆபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்த நாள். இது ரெண்டுக்கு மத்தியில் கேட்குறாருன்னா ஒரு மத கலவரத்துக்கு ஏற்ப அந்த பக்கம் முஸ்லீம்கள் கலவரத்துக்கும் இந்த பக்கம் இந்துக்கள் கலவரத்துக்கும் உருவாக்குற மாதிரி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறார். புரியுதா? அவருடைய மோட்டிவ் என்னன்னு தெரியுது. அவர் அதை சொல்லலை. அவர் பாவம், அவர் பேர் என்ன, விஜயை பற்றி சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. அவருக்கு என்ன தெரியும் இதெல்லாம்? அவருக்கு என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. கேட்டால் யா பாபருங்களா யாருங்க அப்படிம்பாரு. அப்படிப்பட்ட ஆள் அவர்.
ஆனால் சமூக வலைதளங்களில் விஜய் ரசிகர்களும் சரி, தவெக தொண்டர்களும் சரி, அனுமதி கேட்குறாங்க, ஏன் அனுமதி கொடுக்க மாட்டீங்க, ஏன் எங்களை முடக்குறீங்கன்னு தான் கேட்குறாங்க.
அதைத்தான் நான் கேட்டேன். கொலை பண்ணுறதுக்கு வர்றேங்க, அனுமதி தானே கேட்டேன், ஏன் விட மாட்டேங்கிறீங்கன்னு அவங்க தாவே இவங்க கேட்பாங்க.
விஜயை பார்த்து இவ்வளோ அச்சமா அப்படிங்கிறாங்க.
ஆமாம், பயம்தான். மக்களை பாதுகாக்கணுங்கிற பயம் இருக்குது இல்லை.
நான் ரவுடி, பெரிய ரவுடி யார் தெரியுமாங்கிற ஒரு தலைமையில் வர்றாங்க. அப்புறம் கவர்மெண்ட் பயப்படாமல் என்ன பண்ணும்? உங்கள் அந்த அவர் என்ன சொன்னார், அந்த ஆள் பேர் கூட தெரியல, உன்னை விட நான் பெரிய ரவுடி தெரியுமான்னார். அப்படி ஒரு ரவுடி தலைமையில் வர கூட்டம் அது. அப்படி இருக்கும்போது எப்படி மக்கள் பாதுகாப்புக்கு கவர்மெண்ட் பயப்படத்தான் செய்யும். கவர்மெண்ட் பயப்படுது நிச்சயமாக. ரவுடிக்கு வர்றாங்க, பயப்படுறோம், அதனால தான் பாதுகாப்பு கருதி நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்றாங்க. அவங்க சொல்கிறது ரைட்டு தானே.
இல்லை, அவர் எப்படி தான் அப்போ பரப்புரை மேற்கொள்கிறது தொடர்ச்சியாக?
பரப்புரை மேற்கொள்றதுக்கு அவர் வந்து சில விஷயங்கள் சொல்லணும். இந்த மாதிரி கட்சியில் இருக்கிற இந்த மாதிரி ரவுடின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கவனால வச்சுக்கிட்டு நீ கட்சியை நடத்தினா உனக்கு அனுமதி கொடுக்கறது உன்னை இன்னும் சொல்ல போனால் தடை விதிக்கணும். அந்த கட்சி ரவுடின்னு டிக்ளேர் பண்ணுற ஒரு ஆள் வந்து தலைவனாக வர்றான், எப்படி நீங்கள் அனுமதிக்கிறீங்க? அப்படிப்பட்ட ஆள் தலைமையில் வந்தாக்க என்ன ஆகிறது? யாருக்கு பாதுகாப்பு? அந்த ஆள் இல்லாத நேரத்திலே பல பெண்கள் இறந்து போனாங்க கரூரில், குழந்தைகள் இறந்துச்சு. ஓடி போயிட்ட நீ ப்ரூவ்டு, நீ ஏற்கனவே இப்போ 1.5 மாதம் வெளியே எட்டி பார்க்கல, எந்த பொறுப்பையும் எடுத்துக்கல. அப்புறம் பார்த்தாக்கா சொல்கிறாங்க அந்த கூட்டத்தை நீ சேர்த்தனதே ஒரு உன்னுடைய படம் ஒன்று ரிலீஸுக்காக அதுக்கான ஷூட்டிங்காக தான் எல்லாம் பண்ண சொல்லி ஆதாரபூர்வமாக காட்டுறாங்க.
இன்றைக்கி அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சே தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே கிடையாது, மலேசியாவில் டிசம்பர் 27ஆம் தேதி வச்சுருக்கிறாங்க. இங்கே வச்சா பாதுகாப்பு இருக்காதுங்கிற காரணத்தினால வச்சுருக்காங்க.
அதனால் படமும் இப்போ மலேசியாவில் தான் ரிலீஸ் பண்ணுவார். இங்கே ரிலீஸ் பண்ணால் பாதுகாப்பாக இருக்காதுன்னு சொல்லி மலேசியாவில் தான் அவர் ஒரு படத்துக்கு 150 கோடி வாங்குறவர் வந்து அவருடைய ரசிகர்களெல்லாம் இப்போ மலேசியாவை கூப்பிட்டு போய் அந்த படத்தை காட்டுவார்.
இல்லை, யாரும் வரக்கூடாதுன்னு தான் மலேசியாவில் வச்சுருக்கிறாங்க.
அது ஆபத்தான இதாக இருக்குது. இந்த தமிழ்நாட்டில் தான் பாதுகாப்பு இல்லையே, இந்தியாவிலேயே பாதுகாப்பு இல்லையே. அப்புறம் அவங்க ரசிகர்கள்லாம் கூட்டிகிட்டு மலேசியாவில் கூட்டிட்டு போய் அவர் ஸ்க்ரீன் பண்ணி அங்கே காட்டுவார் படத்தை. அதுக்கு ஏற்பாடு பண்ணுவார்னு எதிர்பார்க்குறேன். பெரிய பணக்காரர், இந்தியாவுடைய மிகப்பெரிய பணக்காரர் ஒருத்தர், 15 கோடி வாக்காளர் இவங்க உறுப்பினர்களே அவர் கூட்டிகிட்டு போய் அங்கே மலேசியாவில் காட்டுவார். ஆக ஜனநாயகம் படம் மலேசியாவில் ரிலீஸ் ஆகும், மலேசியாவில் தான் போய் பார்க்கணும்.
ரசிகர்கள் யாரும் வந்து தொல்லை பண்ணக்கூடாதுன்னு தான் மலேசியாவிலே வைக்கிறாங்க.
அதை தான் நாங்கள் தான் சொல்கிறோமே, இங்கே ரிலீஸ் பண்ணால் ஆபத்துப்பா, நீ படத்தை அங்கே ரிலீஸ் பண்ணிக்க, இங்கே போடாத, தேட்டருக்குள்ளார போது கலாட்டா பண்ண மாட்டாங்கன்னு என்ன இருக்குது? உனக்கு தான் இங்கே பாதுகாப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நீயே மலேசியா போயிடலாம், இங்கே தான் பாதுகாப்பு இல்லையே. உன்னை பொறுத்தவரை இந்த தமிழ்நாடு பாதுகாப்பு இல்லை, போலீஸ் கையாளாகாதவங்க. நீ ஏன் இங்கே இருக்கிற விட்டு போ, மலேசியா போயிடு, நாங்கள் ஒன்றும் சொல்ல, நீ பயந்துக்கிட்டு போன உன் உயிருக்கு பாதுகாப்பு. ஒரு சின்ன சம்பவம் நடந்தது, துண்டை காணும் துணியை காணும்னு எகிரி குதிச்சு ஓடி போய் 1.5 மாதம் வெளியில் வராதா வேற நீ மற்றவங்களை பார்த்து பயந்துட்டு ஓடி போயிட்டாங்களோ. 1.5 மாதமாக எங்கே பார்த்த? இப்போ இன்னும் கூட அசரீதியாக தான் கேட்டுக்கிட்டு இருக்குதே ஓடி ஆளை காணுமே வெளியில் தலையை காட்டி.
விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் ரொம்ப வருத்தமாக இருக்கிறாங்க. தலைவருடைய கடைசி படம், அதனுடைய ஆடியோ லான்ச்சு தமிழ்நாட்டில் இல்லையே, மலேசியாவில் வச்சுருக்கிறாங்க.
பணமே இங்கே ரிலீஸ் ஆகாதுங்க, பாதுகாப்பு இல்லை.
விஜய் ரசிகர்கள் தான் வசதியானவங்களாச்சே. விஜய்க்காக புள்ள செத்தாலும் பரவாயில்ல, புருஷன் செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்கிற ரசிகர்களாச்சே. நீங்கள் அங்கே போய் பார்க்க வேண்டியதுதான்.
ஒருவேளை அரசாங்கம் சொல்லியிருக்கு மாடியில் இங்கே வைக்காதீங்க, எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. ஆமாம், அதான் தமிழ்நாட்டு அரசாங்கத்து மேலே தான் நம்பிக்கை இல்லை. அப்புறம் என்னத்துக்கு படத்தை ரிலீஸ் பண்ணுற? நீங்களே சொல்கிறீங்க நம்பிக்கை இல்லை, அப்புறம் என்னத்துக்கு இது பண்ணுறீங்க? நம்பிக்கை கிடையாது தான். ஆமாம், கொடுக்க முடியாது.
ஒருபுறம் இந்த ஆடியோ லான்ச்சு டிசம்பர் 4 பரப்புரை கேட்டார், டிசம்பர் 27 ஆடியோ லான்ச்சு மலேசியாவில் நடக்குது. இதற்கு மத்தியில் தவெக வந்து காங்கிரஸ் கூடயும் அதிமுக கூடயும் மறைமுகமான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க, கூட்டணி பேரம் பேசுகிறாங்கன்னு ஒரு கருத்து இருக்குல்ல, அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இருக்கலாம். அரசியல்னு வரும்போது யாருக்கிட்ட வேணாலும், அது அரசியலில் வந்து யாருக்கிட்ட வேணாலும் கூட்டணி வைக்கலாங்க. பேசக்கூடாதுன்னு என்ன இருக்குது? திமுகவுடைய கூட்டணியில் இருக்கவங்க தான் அவங்க. திமுக கட்சியில் இணைஞ்சவங்க இல்லை, கட்சிக்காரர் இல்லை. தேர்தல் கூட்டணி. தேர்தல் கூட்டணி வந்து உங்களை விட அவங்க பெட்டர்னு தெரிஞ்சு அங்கே போய் சேருவாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது? போகட்டுமே, யார் வேணாங்க,
விஜய் ஒரு காங்கிரஸ்காரர்லாம் சொல்லி காங்கிரஸுடைய மூத்த ஜோதிமணி அவங்க சொல்கிறாங்க. கார்த்தி சிதம்பரம்னா காங்கிரஸ்க்கு அவர் முன்னாடியே வர வேண்டியது ராகுல் காந்திகிட்ட சேர்ந்து அவர் வந்து வர்றதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவர் எங்கிறது காங்கிரஸ்காரர் தான் அப்படிங்கிறாங்க.
போகட்டுங்க, யார் வேணாங்கிறா, போய் ஜெயிக்கட்டுமே, யார் வேணாங்கிறா,
தமிழ்நாடு காங்கிரஸ்காரங்க மத்தியில் விஜய்க்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குல்ல,
இருக்கட்டுமே, அங்கே போயிட வேண்டியது தானே. இதில் என்ன ஏன் பேசிக்கிட்டு இருக்கு? அதான் செல்வாக்கு இருக்குது, அவருக்கு தான் எல்லாமே இருக்குது, எல்லா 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 பின்னணியும் இருக்குது, போய் சேர்ந்துருங்களே. யார் பிடிச்சிக்கிட்ட வச்சுக்கிட்டு இருக்கா?
திமுகவுக்கு ஒரு சிக்கல் இல்லையா இது? காங்கிரஸும் தவெகவும் சேர்ந்தால் திமுகவுக்கு ஒரு சிக்கல் இல்லையா?
தேவையில்லையே. ஏங்க, அரசியலில் வந்து வெற்றி அடையணுங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து ஒரு கட்சி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. திமுகங்கிறது வெறும் அரசியலுக்காக நடத்துறதில்ல, சமூக நீதிக்காக போராடுற ஒரு கட்சி. பிற்படுத்தப்பட்ட மக்களும் மற்ற மக்களுக்காக போராடி அவங்க சமூக அந்தஸ்து கிடைக்கணுங்கிறதுக்காக சமூக போராடிங்க அவங்க. தேர்தலுங்கிறது ஒரு ஒரு அதிகாரத்தில் இருந்தால் அது நிறைவேற்ற முடியுங்கிறதுக்கு தான் தேர்தல் நிற்கிறது. திருமாவளவன் தான் சொன்னார், நான் வந்து எலெக்ஷன் நிற்கிறது வந்து இந்த பதவிக்காக இல்லை, பதவி என்கிட்ட இருக்குதுன்னா தான் அதிகாரிகிட்ட நான் போய் பேச முடியும். அந்த அதிகாரி இல்லாட்ட நான் மதிக்க மாட்டான். அவனுக்காக தான் நான் எம்எல்ஏவா எம்பியாவை நிற்கிறேன். இந்த பதவி எனக்கு தேவையில்லை. நான் போராடுறது சமூக அந்தஸ்துக்காக. அதே தான் திராவிட இயக்கங்கள். உன்ன மாதிரி உன் படம் ஓடலைங்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு வரல. 150 கோடி ரூபா போயிடுச்சு, அதை விட பெருசாக இதில் வந்தால் வசூல் பண்ணலாங்கிறது அதுக்காக வரல.
உச்சத்தில் இருக்கும்போதே வந்திருக்கிறார் அவர். உச்ச நடிகராக இருக்கும்போதே அரசியலுக்கு வந்திருக்கிறார்.
உச்ச நடிகராக இருக்கும்போது கடைசியாக என்ன படம் வந்தது? இப்போ எங்கே இருக்குது படம்? இப்போ எடுக்க சொல்லுங்களேன். அந்த ஜனநாயகத்தை இங்கே ரிலீஸ் பண்ண சொல்லுங்களேன். எத்தனை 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 எப்படி ஓடுது? எங்கே இருக்குது சினிமா? சினிமா போயிடுச்சு. எல்லாம் விளம்பர படத்தில் நடிச்சா உனக்கு விளம்பர படம் சான்ஸும் காணோம். ஏன்னா உன்னை போட்டு எடுக்கிற இப்போ தெரியுது, ஒரு மீட்டிங்கு இன்னொரு மீட்டிங்கு மத்தியில் 3 மாதம் டைம் எடுக்கிறேன். உனக்கு அவ்வளோ ரிகர்சல் கொடுக்க வேண்டியிருக்குது. உன்னுடைய தொழில் திறமை என்னங்கிறது இப்போ தெளிவாக புரிஞ்சு போச்சு. பாஜகவே நொந்து போயிட்டாங்கல்ல, வச்சுக்கிட்டு மாரடிக்க முடியல. ஒரு மீட்டிங் மொத்தமே 1.5 வருஷத்தில் 7 மீட்டிங் போட்டிருக்கேன். 4 பொதுக்கூட்டம், 3 ரோட் ஷோ. அதில் ஒரு அடி சின்னதாக விழுது, 1.5 மாதம் ஆளை காணோம். இதுதான் நீ கட்சி நடத்துகிற லட்சியம். இதுவரையிலும் நிர்வாகிகள் தேர்தல் நடத்தலை. யாரோ ஒரு 10-20 பேரை பிளாக்கில் டிக்கெட் வேணால் கூப்பிட்டு வந்து பொதுக்குழு உறுப்பினர்னு சொல்லி கணக்கு காட்டிவிட்டார். எப்போ பொதுக்குழு உறுப்பினருக்கு எப்போ தேர்தல் நடத்தின? உன்னுடைய கிளைக்கழகங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் உன்னுடைய கழக ஆஃபீஸ் எங்கே இருக்குது? உன் கட்சி ஆஃபீஸ் எங்கே இருக்குது? அவ்வளோ வேணாங்க, ரோட்டில் போங்க, எங்கேயாவது உன் கட்சி கொடி பறக்கு தான் காட்டுங்க. எங்கேயோ உன் கட்சி கொடி பறக்கு தான் காட்டுங்க. இப்போ போடுவாங்க ரோட்டில் பல இடங்களில் பல கட்சிகளுடைய கொடிகள் மாட்டிருக்கு. இந்த கொடியை நான் பார்க்குறதே இல்லை. இன்னைக்கு வரல என்ன கொடின்னு தெரியாது, யாருக்குமே தெரியாது. இன்னும் கட்சியை ஆரம்பித்த மாதிரியே தெரியல. அதுக்கடுத்து அப்படி உடனே கரூர் சம்பவமே என்ன சொல்கிறாங்கன்னா, கதாநாயகன் படத்துக்கு, அது கதாநாயகனா படத்துக்கு ஜனநாயகனா ஏதோ ஒரு படத்துக்காக ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு வரதுக்காக கூட்டின கூட்டம் தான் அது அப்படிங்கிறாங்க.
ஜனநாயகன் ஜனநாயகன்.
அதுக்காக தான் அந்த நெரிசலான இடத்தையே நீ சூஸ் பண்ணேங்கிறாங்க. இப்போ கூட சொல்கிறாங்க, சேலத்தில் அவங்க கேட்டுக்கிற இடம் நெரிசலான இடங்கிறாங்க.
ஆனால் கடந்த முறை மாதிரி இல்லையே. இப்போ வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுத்துட்டாங்களே, நீங்கள் ஒரு கூட்டமோ ஏதோ பண்ணுறீங்கன்னா ஒரு அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணணும், அதில் சேதாரமாகக்கூடியதுக்கு அந்த பணத்தை நாங்கள் கழிச்சு கொடுன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல.
அது முதல்லயே பாமகவுக்கு அது பண்ணாங்க. பாமகவுக்கே கோர்ட்டில் இது பாமக வந்து ஒரு தடவை அந்த மகாபலிபுரத்தில் இது பண்ண போது ரோட்டில் இருக்கிற கடையெல்லாம் அடித்தாங்க.
அந்த தவெகவுடைய சம்பவத்துக்கு பிறகு இதை முடிவு பண்ணியிருக்கிறாங்க.
நஷ்டஈடு நீங்கள் தான் கொடுக்கணுன்ட்டாங்க கோர்ட்டில். அதுக்கப்புறம் தான் அவங்க ஜாக்கிரதையாக ட்ரெயின் மேலேயெல்லாம் கல் எடுத்து அடித்தாங்கல்ல அந்த டைமில். அவங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? எதை வேணாலும் அடிக்கிறது நான் அதான் அதுக்கப்புறம் தான் போட்டாங்க. எந்த கட்சியை சேதப்படுதோ அந்த கட்சி காசு கொடுக்கணுன்ட்டாங்க.
இல்லை, புதிதாக தவெக கட்சி தொடங்கியிருக்கிறாங்க, இவ்வளோ டெபாசிட் பணம் கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க அவங்க?
ஏங்க அவர்கிட்ட இல்லாத பணம் என்னங்க?
மாவட்ட செயலாளர் தானே பொறுப்பேற்கணும்.
நீங்களும் நான் கட்சி நடத்துகிற மாதிரி இல்லை பேசுகிறீங்க. ஒரு படத்துக்கு 150 கோடி கேட்டால் வந்து பில்கேட்ஸை விட பெரிய பணக்காரங்கிறாங்க அவரை. 10 படத்துக்கு எடுத்துக்கிங்கன்னா 1500 கோடி ஆகுதுங்க. ஒரு நாட்டினுடைய பட்ஜெட்டுங்க, ஒரு மாநிலத்துடைய பட்ஜெட் அவர் படத்துக்கு கொடுக்குற காசு. 100 படம் 50 படம் என்னமோ நடிச்சிருக்காருங்கிறாங்க. கணக்கு போட்டு பார்த்தாக்க இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் அவர் ஒருத்தராக இருக்கணும். அவருக்கு போய் இது ஒரு கஷ்டமா? இது ஒரு கஷ்டமா? அது என்ன உங்களாட்ட என்னாட்ட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரர், நம்பர் 1 சூப்பர் ஸ்டார், அவருடைய ரசிகர்கள் 15 கோடி பேர். சந்திரமண்டலத்தில் தியேட்டர் கட்டி அங்கே படம் காட்டுறாங்க. அவ்வளோ பெரிய ஆள், அவருக்கு என்ன பண கஷ்டம் இருக்குது?
ஆனால் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் முக்கியமான விஷயத்தை முன்வைக்கிறார்ல. இப்போ ஆட்சியில் பங்குங்கும்பொழுது காங்கிரஸ் உட்பட கட்சிகளுக்கு அது ஒரு வரப்பிரசாதம் தானே. விட்ட நம்ம முன்னாடி இருந்து அந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புன்னு நினைப்பாங்கல்ல.
யார் வேணாங்கிறாங்க? காங்கிரஸை போகணும் தானே சொல்கிறாங்க. யாரையுமே ரீட்டைன் பண்ண முடியாதுங்க.
ஒரு இதை பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஆரம்பித்தது எதுக்காக? காங்கிரஸ் ஏகாதிபத்தியத்தை ஒழிக்கணுங்கிறதுக்கு ஆரம்பிச்சது தான் திமுக. இன்றைக்கி முழுக்க முழுக்க திமுக பின்னாடி தானே அவங்க நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டான்ஸை அப்புறம் குலாம் நபி ஆசாத்தை வச்சுட்டு அந்த காலத்தில் ஒரு ஆட்டம் ஆடினாங்க கலைஞர் இருக்கும்போது. 60 இடங்கள் கொடுக்காவிட்டால் கூட்டணி விட்டு விலகுகிறோம், தயாளு மாலை உள்ளே தேடி விடுவோம்னு மிரட்டினாங்க. அறிவாலயத்தில் போய் ரெய்டு, கீழே மேலே ரெய்டு நடக்குது, கீழே வந்து பேச்சுவார்த்தை நடக்குது. ரெய்டில் வந்து தயாளு மாலை உள்ளே தள்ளி விடுவோம், கூட்டணியில் 60 சீட்டு எது அப்படின்னாங்க. கலைஞர் 60 சீட்டு கொடுத்தாரு, எடுத்துக்காட்டார். அதுக்கப்புறம் காணா போன காங்கிரஸ் தான் 4 4 இடத்துல ஜெயிச்சு 56 இடங்களை தோத்துச்சு. அன்னைக்கு போன காங்கிரஸ் தான். அதுக்கப்புறம் இருக்கிறதா இருந்தால் இருக்காட்டி போ, அவ்வளோதான். இளங்கோவன் கூட தான் சில டான்ஸ் எல்லாம் ஆடினார் அவர் தலைவராக இருக்கும்போது. இருக்கிறதா இருந்தாலும் இல்லாட்டி போ, கேட்குற இடத்துல இருக்கிற நீ, கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்க அவங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். திமுக ஆட்சி போகிறதுனால திமுக அழியாதுங்க. ஆட்சிக்கு வரலன்னா நீ ஆளே காணாமல் போயிடுவேன்.
பாஜகவுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம்ல. பாஜக, அதிமுக, தவெக, காங்கிரஸ், திமுகவை தனிச்சு விட்டு
ஏன்னா இவ்வளவு நேரம் நீங்கள் வந்து பாஜக பின்னணியில் இல்லைன்னா பேசிக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு அதே தெரியாதா?
இல்லை காங்கிரஸ் விழுந்து
இவ்வளவும் அவருக்கு சொல்லி கொடுக்கறதே அமித்ஷா சொல்கிறது தாங்க அவர் செய்கிறாரு. இவ்வளவோ தவெகவுக்கு பின்னணியில் இருக்கிற தாவேகாங்கிறதே வந்து பாஜக தானே.
அப்போ உண்மைதானே, காங்கிரஸ் இல்லைன்னா திமுக தோத்துருமா?
இது அது அப்படி தான் நீங்கள் தான் இதை இருக்கீங்களா? இந்த மாதிரி விளம்பரம் பண்ணுங்க, உங்கள் சக்தியை காட்டுங்க. திமுக நான் தான் சொல்கிறேங்க, திமுக தோத்தா என்ன? திமுகவினுடைய லட்சியம் வந்து ஆட்சியில் உட்கார்றது இல்லை. ஆட்சியை கொடுத்தால் நாங்கள் வந்து திட்டங்களை நிறைவேற்றுவோம், இல்லைனாலும் நாங்கள் வந்து சமூக போராளியை நாங்கள் தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருப்போம், அவ்வளோதான் திமுக. திராவிட இயக்கங்கள் பூராவுமே வந்து சமூகத்தை முன்னேற்றுறதுல இருக்கிறதுங்க. ஆட்சிங்கிறது ஒரு அடிஷ்னல் இது தான். அண்ணா அழகாக சொன்னார், பதவிங்கிறது இப்போ தோளில் போட்டிருக்கிற துண்டு, அதை எப்போ வேணாலும் தூக்கி எறிவாங்க. நான் கட்டிக்கிற வேஷ்டிங்கிறது என்னுடைய கொள்கை என்னார் தெரியுமில்ல. பதவி வந்தால் இருக்கிறோம், இல்லாட்டி எங்களுக்கு தேவையில்லை, தேவையில்லை. பதவியை நம்பி இந்த கட்சி இல்லை. இன்றைக்கும் தொண்டர்கள் இவ்வளோ பதவியில் இருந்தாலும் அந்த தொண்டர்கள் போய் கொடியேற்றுறாங்க, அந்த தொண்டர்கள் போய் செவுத்துல எழுதுறாங்க. உண்மையான தொண்டர்கள் அங்கே இருக்கிறாங்க. அதனால் நன்மை பெற்ற மக்கள் அவங்களோட இருக்கிறாங்க. உங்கள் மாதிரி மீடியாக்களை நம்பிக்கிட்டு அவங்க கட்சி நடத்தலை, மீடியாக்களை எதிர்த்துக்கிட்டு தான் திமுக வளர்ந்துருக்குது. 49ஆம் வருஷம் அவங்க கட்சியை ஆரம்பித்த போது திராவிட இயக்கங்கள் வந்ததுலேருந்து 3%க்காரர்கள் இருந்த மீடியா எவ்வளோ கேவலப்படுத்திருக்குது. இந்த எம்ஜிஆர் திமுகவில் இருந்தவர்களும் எம்ஜிஆர் எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க.
இப்படி அப்படியா கேவலப்படுத்தினாங்க. 3 குத்து சண்டை படங்கள் தமிழ் பட உலகுக்கு செய்த சேதாரத்தை விட அறிவாளி படம் அருமையான படம்னு ஒரு பத்திரிகை விமர்சனம் வந்தது. பெரிய இடத்து பெண்ணு கொடுத்து வைத்தவள், அப்புறம் இன்னொரு படம், 3 படம் ஒன்றா எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகுது. 3 super hit. அந்த நேரத்தில் அறிவாளின்னு சிவாஜி அவர்கள் நடித்த படம் காலி. அதுக்கு ஒரு வார பத்திரிக்கை, 3%க்காரங்க பத்திரிக்கை. 3 குத்து சண்டை படங்கள், அதே எம்ஜிஆர் படங்கள். தமிழ் பட உலகு செய்த சேதாரத்தை விட அறிவாளி நல்லவன் சிறந்தவன் அப்படின்னு எழுதினார். அண்ணா கதைக்கு அரங்கண்ணல் வசனம் எழுதி எம்ஜிஆர் காலை முறிச்சுக்கிட்டு திரும்பி வந்து மறுபடியும் வந்து நடித்த படம் தாய்மகளுக்கு கட்டிய தாலி. படம் சரியாக போகலை. அதுக்கு அதே பத்திரிக்கை வெள்ளையாக அந்த பேஜை விட்டுட்டு விமர்சனம்னு போட்டு வெள்ளையாக விட்டு கீழே வெட்க கேடு. சங்கே முழங்குன்னு ஒரு படங்க, அதுக்கு விமர்சனம். எம்ஜிஆர் படமாயிற்று, ஆபாசம் வேண்டிய அளவு இருக்கிறது. இப்படியெல்லாம் விமர்சனம். அவரே கட்சி மாறி வந்த உடனே அதே பத்திரிகைகள் என்ன தூக்கி எழுதுனாங்க. இதையெல்லாம் தாண்டி தான் திராவிட இயக்கங்கள் வந்திருக்கு. உங்களை நம்பி, உங்கள் மீடியாக்களை நம்பி இல்லை. திராவிட கழகத்தை சேர்ந்தவன் டீ குடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பான். அவன் ஏன்னா அவன் லட்சியவாதி. தலைவன் வந்து அவ்வளோ பெரிய பங்களாவில் இருக்கிறான், நான் வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன் அவன் நினைக்கிறது இல்லை. அந்த தலைவன் பங்களாவில் இருந்தாலும் அவன் என்னை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறான், அது அவங்களுக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி நேற்று முளைச்ச ஒரு 2 படத்தில் நடிச்சுவிட்டு 4 இது பெரிய பேரை வாங்கிட்டு விளம்பரத்தில் ஓடிட்டு இருக்கிற ஒரு ஆளை கண்டு திமுக பயப்படுதுன்னா உங்களை பார்த்தா சிரிப்பு வருது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.